அன்பான வாடிக்கையாளர்களே, சென்னை பெங்களூர் ஹைவே பூந்தமல்லியை அடுத்த பாப்பான்சாத்திரம் பஸ் ஸ்டாப்பில் நாம் இருக்கின்றோம். பஸ் ஸ்டாப் முன்புறம் நாம் இருக்கின்றோம். குமரன் ஹைவே சிட்டி லான்ச்சிற்காக வந்துள்ளோம். குமரன் ஹைவே சிட்டி CMDA மற்றும் ரெரா அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை. இந்த லேஅவுட் 30 அடி மற்றும் 24 அடி ரோடு, சிசிடிவி கேமரா, 24 மணி நேரம் செக்யூரிட்டி சர்வீஸ், அதிகமான செடிகள் நடப்பட்டுள்ளன மற்றும் அதற்கு பைப் லைனும் கொடுக்கப்பட்டுள்ளன. சோலார் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. சுற்றி வால்கள் உள்ளன. கெட்டட் கம்யூனிட்டி இந்த லேஅவுட். மிக அருகில் உள்ள EVP cinemas மற்றும் ஃபிலிம் சிட்டி மிக அருகாமையில் உள்ளன. எதிரில் தான் உள்ளது EVP cinemas. மற்றும் இந்த லேஅவுட்டிற்கு ரைட் சைடில் ராஜலக்ஷ்மி ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் மற்றும் ராஜலக்ஷ்மி இன்ஜினியரிங் காலேஜ் உள்ளன. மற்றும் மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்ட் மிக அருகில் வரப்போகின்றது குந்தம்பாக்கத்தில். வாடிக்கையாளர்களே, சுற்றி ஸ்கூல் மற்றும் காலேஜ் மற்றும் சிப்காட் மற்றும் அதிகமான தொழிற்சாலைகள் உள்ள இந்த பூந்தமல்லி இந்த இடம் வாடிக்கையாளர்களே உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். அனைத்து வசதிகளும் உள்ளன. 3 phase line, water facility, 30 அடியில் மிக சுவையான குடிநீர், ப்ராப்பர் CMDA மற்றும் RERA approval, bank loan available. வாடிக்கையாளர்களே, நீங்களே பின்புறம் பார்க்கலாம். தொடர்ந்து ஹைவேயில் பஸ், லாரி அனைத்து வாகனங்கள் செல்கின்றன. அதுவும் இந்த நகர் பெயர் குமரன் ஹைவே சிட்டி. வாடிக்கையாளர், மிக அருமையான இடம். மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது சென்னை பெங்களூர் ஹைவேயில் நாம் இருக்கின்றோம். பூந்தமல்லியை அடுத்த பாப்பான்சத்திரம் பஸ் ஸ்டாப் முன்புறம் நாம் இருக்கின்றோம்.
வாடிக்கையாளர்களே, ஸ்டேட் ஹைவேயில் பூந்தமல்லி அடுத்த EVP cinemas மற்றும் EVP film city next இந்த இடம் குமரன் ஹைவே சிட்டி. வாடிக்கையாளர்களே, ஆன் ஸ்டேட் ஹைவேயில் இந்த குமரன் ஹைவே சிட்டி. வள்ளிமயில் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் இந்த CMDA மற்றும் RERA approved வீட்டுமனை விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த ஹைவே சிட்டியில் 30 அடி ரோடு மற்றும் 24 அடி ரோடு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ரோடு 30 அடி ரோடு. பிளாட்ஸின் சைஸ் 500 ஸ்கொயர் ஃபீட் மற்றும் நெக்ஸ்ட் 600 square feet, 900 square feet, 1000 square feet, 1600 square feet வரை பிளாட்டுகள் உள்ளன. CMDA மற்றும் RERA approval state ஹைவேயில் இந்த லேஅவுட் 30 அடி அளவில் தண்ணீர், நிலத்தடி நீர் 30 அடியில் சுவையான குடிநீர், மின் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளன, மரங்கள் நடப்பட்டுள்ளன, தண்ணீர் வசதி செய்யப்பட்டுள்ளது. பார்க்குக்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. பிளே ஏரியா பார்க்கு மற்றும் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் லைட் சிஸ்டம் அமைக்கப்பட்டுள்ளது மற்றும் சிசிடிவி கேமராவும் பொருத்தப்பட்டுள்ளன. வாடிக்கையாளர்களே, சென்னை பெங்களூர் ஸ்டேட் ஹைவேயில் இந்த அருமையான வீட்டுமனை பிரிவு விற்பனை ஆரம்பம்.
வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இந்த வீட்டுமனை விற்பனை மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.